KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 26/2/2024 இன்றைக்கி 3 கன்றுகள், 2 செவலை கன்று, பாய்ச்சல் கன்று வந்திருக்குதுங்க. நல்லா சுறுசுறுப்பு படபடப்பில் ஒரு மயிலை கன்று வந்திருக்குதுங்க. ரேஸுக்கு பழக்கிறதுக்கு நல்ல ஒரு செவலை கன்று, நல்ல ஒரு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கன்றும் நல்லா தெளிவான பல கன்று வந்திருக்குதுங்க. வண்டியிலேருந்து 3 கன்று இறக்குறோங்க. மூணுமே என்னென்ன விவரங்கள் சொல்லியிருக்கோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. எந்த பதிவை பார்த்தாலும் நண்பர்கள் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை மூலிமா பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. தினமும் விற்பனை பதிவு பார்க்குறக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு வந்தீங்கன்னா தினமும் நல்ல கன்றுகள், தரமான குவாலிட்டியான காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள் காங்கேயம் இனத்தில் அதிக அளவில் நம்ம கொண்டு வந்து விற்பனை பதிவு போட்டுட்ருக்குறோங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்ருக்கிறது சுழி சுத்தமான கன்றுங்க. நல்லா அழகான கொம்பு தலையில் நல்லா பொம்மை மாதிரி அழகான கண்ணாமூடி தோற்றத்தில் நல்லா நந்தி சிலை மாதிரி இருக்கக்கூடிய கிடாரி கன்று, செவலை கன்றுங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு 9 to 10 மாதத்துக்குள்ளார இருக்குங்க. சுழி சுத்தமான தெளிவான நல்லா அருந்த ஆடையில் நல்லா நைஸ் குவாலிட்டியில் ரொம்ப சாதுவாக கைப்பாங்க நல்லா குழந்தையாட்டு இருக்கக்கூடிய, எங்கே உடம்பு தொட்டு நீவினாலும் வாலை தூக்கிட்டு நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு குழந்தைகள் வேணாலும் பிடிச்சி பழகிக்கிற மாதிரி நல்லா அமைதியான கன்று. பழைய வர்க்கம் மாட்டுக்கு பிறந்த தெளிவான ஒரு நேர் கொம்பில் நல்ல கிளி நந்தி முகமாட்டு இருக்கக்கூடிய கண்ணாமூடி வெளிச்சத்தில் சிரித்த முகமாக இருக்கக்கூடிய தெளிவான செவலை கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 9 to 9 மாதம் இருக்கும்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நம்ம தெரிஞ்ச இடத்துல நல்ல ஒரு மாட்டோட கன்றுங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் நல்லா பழைய வர்க்கம் மாடு, நல்லா கண்ணாமூடி தோற்றத்தோட சிறுங்காதில் நல்லா அருந்தாடையில் நல்லா நெட்டுப்போக்கில் வால் சன்னத்துலேங்க கைகால் ஊக்கத்தில் 4 காம்புகள் அமைப்பும் ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய, நல்லா பற்கள் 8 பற்கள் இருக்கக்கூடிய, நடுமுதுகு நெரிசல் அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்ல பெருமாடாக தெளிவான கிடாரி கன்னாக வரக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை 20,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக நம்ம பார்க்குறது ஒரு ரவுடி செவலை காளை கன்றுன்னு சொல்லலாமுங்க. சுழி சுத்தமான கன்று. இறங்குனதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரே ஆட்டம் தான். ஒரு 10 நிமிஷம் விட்டு தான் நம்ம வீடியோ எடுத்துருக்கிறோமுங்க. பாய்ச்சல் பழக்கிறதுக்கு நல்லா சுறுசுறுப்பான வந்து கன்று வேணும், கொண்டித்தனமான கன்று வேணும். நல்ல ஒரு பாய்ச்சலில் முன்னாடி போனால் முட்டுறதும் பின்னாடி போனால் உதைக்கிற மாதிரி ஒரு தெளிவான கன்று தேடிட்டு இருக்கிற நண்பர்கள் இந்த கன்றை நீங்கள் ட்ரை பண்ணலாமுங்க. ஏன்னா உதைக்கிறதுல பயங்கரமான வேலைன்னு சொல்லாமுங்க. அதே மாதிரி பாய்ச்சல் பழக்கிறதுக்கும் நல்லா முறப்புலாம் முறைச்சிட்டு வரக்கூடிய அளவுக்கு நல்லா சுழி சுத்தமாக இருக்குது. படபடப்பும் நல்ல படபடப்பு இருக்குதுங்க. ரெட்டத்தமிழ் அமைப்பு, அடிவயிறு தொங்கல் இல்லாமல், அருந்தாடியில் தாடக்குடி இல்லாமல், தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல், நல்ல கைகால் கருப்போடு நல்லா அடர்த்தியான கால் கருப்போடு இருக்குதுங்க. கொம்பில் நல்லா ஒரு நல்லா தெளிவான ஊசி கொம்பாக வருமுங்க. திமிழ் அமைப்பும் நல்ல ரெட்டை திமிழ் அமைப்பாக இருக்குது. நல்ல அடர்த்தியானம் கொடுத்து நல்ல டிஃபன் வச்சு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கன்று நல்ல ஒரு படபடப்பில் நல்ல கொண்டித்தனமாக வருமுங்க. கை வைக்கிறதுக்கும் ரொம்ப தயங்குறது இல்லைங்க. ஆள்களை கை வைக்கிறதுக்கு தயக்கமே இல்லை. நல்லா பாய்ச்சல் பழக்கணும் அப்படின்னு சீக்கிரமாக பாய்ச்சல் பழகக்கூடிய கன்றுங்க. அதே மாதிரி மூக்கணம் குத்தி நம்ம தெளிவாக நார்மலாக பழகிட்டோம்னாலும் ரேகுலர் ரேஸுக்கு வண்டி பழக்கத்துக்கு பழக்கிறதுக்கு நல்ல முணுமுணுப்பான கன்றுன்னு சொல்லாமுங்க. நல்லா கால் கருப்பு இருக்குது, தாடக்குடி தொங்கல் இல்லை, அருந்தாடையில் சுறுசுறுப்பாக பற்கள் 8 பற்களோட கொம்பு தலையிலையும் நல்லா சிறப்பான ஒரு கொம்பு தலையிலைங்க.
நல்ல வால் இறக்கத்தோட புறமாடு ஏற்றத்துலேயும் அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நடுமுதுகு நெலிசல் இல்லாமல் நல்ல ஒரு டெம்பரான கன்று வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கலாமுங்க. ஜோடிக்காக நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் உங்களுடைய கன்று என்ன உயரம் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக புடிக்கணக்கு போட்டு அளந்துட்டு தயவுசெய்து ஜோடியை வாங்க. ஏன்னா அவசரத்தில் நீங்கள் ஜோடிக்கு ஆகும்னு வாங்கிட்டு ஒன்றா இது உங்களதை விட பெருசாக இருக்கும், இல்லை அப்படின்னா உங்களை விட சிறுசாக இருந்தாலும் ஜோடி செட் ஆகாது. இல்லை அப்படின்னா அதனுடைய புகைப்படங்களை எங்களுக்கு அனுப்பிச்சுட்டாங்க கூட நம்ம பார்த்தாவே சொல்லிடுவோங்க. ஏன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு வீடியோவுக்கும் ஃபோட்டோவுக்கும் முன்ன பின்ன இருக்குங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. மூணாவதாக நம்ம இறக்குறது நல்ல ஒரு சொல்லானுங்க. இறங்குனதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே பண்ணல, ஆனால் வந்து வாழை தூக்கிட்டு செட் எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஒரே பரபரப்பாக இருந்ததுங்க கடுத்தரையில். அந்தளவுக்கு நல்லா புது ஆளுகளை பார்த்தா நல்லா படபடன்னு இருக்கக்கூடிய தெளிவான சுழி சுத்தமான ஒரு 7 மாதத்துக்குள்ளாக இருக்கக்கூடிய மயிலை காளைக்கன்று. இன்னும் பால் முடி கூட வந்து மாறலைங்க. ஆனால் கண் கொண்டின்னு சொல்லக்கூடிய நல்ல கொண்டியாக இருக்குங்க. கண் சுழி சுத்தமாக இருக்கும், திமிழமைப்பு இருக்குது, தாடகுடி தொங்கலில் வாழை இறக்கம் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா கைகால் கர ஊக்கமாக நல்லா தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் 8 பற்களும் தெளிவாக இருக்குது. நம்ம போடக்கூடிய கன்றுகள் எந்த மாடுகள் எந்த கன்றுகளாக இருந்தாலும் நம்ம விற்பனை பதிவு போடுறதுக்கு முன்னாடியே பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது நம்ம தெளிவாக நம்ம கொடுத்துருவோமுங்க. நீங்கள் வாங்கிட்டு போயும் பூச்சி மாத்திரை எதுவும் கொடுக்காம நல்ல முறையாக ஒரு 3 மாதம் கழித்து மீண்டும் வந்து டிவார்மிங் பூச்சி மாத்திரை கொடுத்து நல்லா வளர்த்துனீங்கன்னா கன்றுகள் கண்டிப்பாக தெளிவான கண்ணாக வருங்க. ஆனால் வாங்கிட்டு போகிறவங்களுக்கு கன்றுக்குட்டி தயவுசெய்து வளர்த்து தெரிஞ்சவங்க மட்டும் வாங்குங்க. எதுவுமே தெரியாமல் நீங்கள் வாங்கினீங்கன்னால் உங்களுக்கு சற்று ஏமாற்றமாகும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வாங்கும்போது நல்ல விலை கொடுத்து வாங்குவீங்க. திரும்பி அதை நீங்கள் வளர்த்த தெரியல அப்படிங்கும்போது கன்றுகள் வந்து தேர்ச்சி அடையாதுங்க. நல்ல ஒரு சுறுசுறுப்பான கன்று, நல்ல கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் நல்ல விலை கொடுத்து வாங்கி அதை வளர்த்த தெரியல அப்படின்னா உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிருங்க. அதனால் நல்ல ஒரு தரமாக வளர்த்த தெரிஞ்சவங்க காளைக்கண்ணெலாம் வாங்குங்க. காளைக்கன்றுகள் வளர்த்துறது அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் ஒரு கலைன்னே சொல்லலாமுங்க. நீங்கள் காளைக்கன்றுகள் வளர்த்தி நல்ல விலைக்கு ஜோடி சேர்த்து விற்பனை செய்கிறது கண்டிப்பாக அதெல்லாம் ஒரு கலை. அதே மாதிரி ஜோடியாக வாங்கிட்டு போகிறவங்க ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து காய் அடித்து நீங்கள் காது வாட்டி ரெடி பண்ணிங்கன்னா மட்டும்தான் திருப்பி நீங்கள் விற்பனை செய்யும்போது ஜோடியாக வந்து நல்ல ஒரு தரமான விலைக்கு விற்பனை ஆகுங்க. ஒரு சில கன்றுகளை காய் அடிக்காமல் வளர்த்தனோம்னா நல்ல மாடாகும். ஒரு சில கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா காய் அடித்து நீங்கள் வளர்த்துனீங்கன்னா தான் நல்ல மாடாகுங்க. அந்த மாதிரி தெளிவாக தெரிஞ்சவங்க நல்ல முறையாக வளர்த்த தெரிஞ்சவங்க வாங்கி வளர்த்துங்க. நம்ம வாங்கி விற்பனை செஞ்ச கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கன்றுகளை நம்ம ஜோடி ஜோடியாக வாங்கிட்டு வந்து நம்மளே விற்பனை பதிவு நம்ம போட்டிருக்கிறோம். அந்த மாதிரி தரமாக வளர்த்தி கொடுத்தீங்கன்னா நல்ல கன்னாக வந்து சேரும். நம்மளே திருப்பி வாங்கிக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்களே விற்பனை செஞ்சாலும் ஒரு நல்ல விலைக்கு விற்பனை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு தரமாக வளர்த்துனீங்கன்னா ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த கன்றுக்கு வயது 7 மாதம், சுழி சுத்தம்ங்க. நல்ல கொடி கொடுப்பு கொண்டித்தனமாக இருக்கும். இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 14,000 ரூபாய்ங்க. கன்று சிறுசு தான், ஆனால் அதில் இருக்கிற வேலை வந்து பெருசுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி சுறுசுறுப்பாக ஒரு கொடு கொடுப்பான தோற்றத்தில் எல்லா கன்றுகளும் அமையாதுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு 7 மாதத்துக்கு உள்ளார தான் வயது இருக்குங்க. ஒரு 6 மாதம் தான் இருக்கும். பால் முடியே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மாறல, இப்போ தான் மாறிட்டு இருக்குது. ஆள்கள் புது ஆள்கள் கிட்ட போனாவோ இல்லை பார்த்தாவோ புது ஆள்கள் கடுதாரிக்கு வந்தாவோ நல்லா சுறுசுறுப்பாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை 17,000 ரூபாய். கண்ணுக்கு விலை சற்று அதிகமாக இருந்தாலும் அதுக்குண்டான வேலைகள் சுறுசுறுப்பு படபடப்பு தன்மை அதிகமாக இருக்குதுங்க. நம்மளும் அதெல்லாம் பொறுத்து தான் நம்ம விலையும் கொடுத்து வாங்கிட்டு வருவோம். அதே போல் வேறு ஏதாவது மாடுகள் கன்றுகள் வேணாலும் தொடர்ச்சியாக நீங்கள் பதிவை பார்த்துட்டு வாங்க. டெய்லியும் வரக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு எந்தெந்த மாடுகள் எந்தெந்த கன்றுகள் பிடிக்குதுன்னு பாருங்கள். எல்லாத்துக்குமே விலை நிலவரம் விவரங்கள் எல்லாமே நம்ம சொல்லியிருப்போம். எல்லாமே தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு வாங்கினீங்கன்னா தான் எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. இன்றைக்கி பதிவில் செவலை கிடாரி கன்று, ஒரு நல்ல ஒரு ரவுடியாக இருக்கக்கூடிய செவலை காளை கன்றும், அதே மாதிரி நல்ல ஒரு ரவுடித்தனத்தை கேடித்தனமாக இருக்கக்கூடிய ஒரு மயிலை காளை கன்றும் விற்பனை பதிவு போட்டிருக்கிறோம். யார் யாருக்கு எந்தெந்த மாடுகள் கன்றுகள் பிடிக்குது அப்படின்னு பார்த்துட்டு தெளிவுபடுத்தி எடுங்க. அதே போல் நீங்கள் முதல் முன்கூட்டியே சொல்கிற மாதிரி நீங்கள் ஆன்லைனில் மாடு வாங்குறீங்க அப்படின்னா வர முடியாமல் நீங்கள் மாடு பிடிச்சிருக்குது கன்ஃபார்ம் பண்ணணுன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணணுங்க. அதே மாதிரி அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு முறைக்கு இரு முறை 10 தடவை யோசனை பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்க. பண்ணினதுக்கப்புறம் நீங்கள் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா அது ரொம்ப சிரமத்துக்கு உண்டான சூழ்நிலை வந்து உருவாக்குதுங்க. ஆனால் ஆசைப்பட்டு கேட்குறவங்களுக்கும் கொடுக்க முடியாமல் நீங்களும் வந்து அதை பிடிச்சிட்டு போக முடியாமல் இடையூறு பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத தெளிவாக முடிவு எடுத்துகிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஒரு முறைக்கு 10 முறை யோசனை பண்ணிவிட்டு 10 பேர்த்துட்டு விசாரிச்சுட்டு கலந்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி மாடு எடுங்க. நேரில் வந்தாலும் அதே தான் நம்ம சொல்கிறோமுங்க. அதே போல் எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வாகன வசதியும் ஏற்பாடு செஞ்சு பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதனால் நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கொண்டாந்து கொடுத்துட்ருக்குறோமுங்க. ஒரு வண்டிக்கு 4 கன்றுகள் போட்டு அனுப்புகிறோம். பாதி வாடகை வர மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. மேலும் நாளை நல்ல பதிவில் சந்தி.